அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ராகு கேது பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சியானது மே மாதம் பதினெட்டாம் தேதி, தமிழுக்கு சொல்ல போனா வைகாசி மாசம் நான்காம் தேதி சரியா சாயங்காலம் ஐந்து பத்து மணியை போல ராகு கேது பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ராகுவானவர் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேதுவானவர் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் சஞ்சரிக்கிறார். இப்படி சஞ்சரிக்கும் போதுல உலக நிகழ்வா என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுதுன்னா, அரசியல் ரீதியா பெரும் தலைவர்கள் யாராவது உடல் நலம் பாதிக்கப்படலாம். அதே மாதிரி பெரும் பிரமுகர்களா இருப்பாங்கல்ல, பிரமுகர்னா என்ன, இப்ப அரசன். ஏன்னா சிம்மத்துக்குள்ள கேது வருது. சிம்மத்துக்குள்ள கேது வரும் போதிலே இப்ப தொழிற்சங்க தலைவர், பிரபலமான நபர், அதாவது ஊரறிந்த நபர் ஒருத்தருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படும். ஏன்னா கேது வரும்போதில அது மாதிரி அமைப்புகள் அவங்க ஒருத்தர் அப்படி இருந்தது கொஞ்ச நாளைக்கு வெளியில வர முடியாத, தலை காட்ட முடியாத சூழ்நிலைம்பாங்கல்ல, அந்த மாதிரி தன்மையை நிகழ்த்தி கொடுக்கும். அதே மாதிரி ராகு பகவான் வராருல, சனி வராருல, அப்ப தொழிலாளர்களுக்கு மத்தியில் புரட்சிகள் நிகழும். அதாவது திடீர்னு மக்கள் வந்து புரட்சி சார்ந்த அமைப்புல பெரிய லெவல்ல பண்ணுவீங்க. அதாவது நாங்க வந்து எங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்க மாட்டேங்குது. இன்னும் சொல்ல போனா இந்த கம்யூனிசம் பாங்கல்ல, அதாவது தொழிலாளர்கள் முதலாளித்துவமா மாற்றப்படுற தன்மைக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய இது நடக்கும். அதாவது புரட்சி சார்ந்த அமைப்பு, தொழில் சார்ந்த அமைப்பு, அதாவது தொழில் சார்ந்த அமைப்புல தொழிலாளர்களுக்கு மத்தியில ஒரு கூட்டணி, அதனால ஒரு மிகப்பெரிய மாற்றம், புதிது புதிதான நிகழ்வுகள், அதே மாதிரி புதிய மாற்றங்கள், நிறைய மாற்றங்கள் மக்களால் ஏற்படுத்தப்படும். மக்களை ஆளும் அரசர்களால் இல்லை, வழி நடத்த அதாவது ஆட்சியாளர்களால் இல்லை, மக்களால் ஏற்படுத்தப்படும் மாற்றங்கள் அப்படிங்கிறத பத்தி நிறைய நிகழ்வுகள் நடக்கும். அதெல்லாம் நீங்க எல்லாம் பாப்பீங்க. அதே மாதிரி கும்பத்துல ராகு போறனால நோய் தொற்றுக்கள்னு சொல்லப்படுற நுண்ணுயிரிகள், நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன் ராகு தான் நுண்ணுயிரிகள்ட்டு. அந்த நுண்ணுயிரிகள் சார்ந்த அமைப்புகளை கொஞ்சம் கவனமா இருக்கும். திடீர்னு வைரஸ் சார்ந்த அமைப்பு, வைரஸ் காய்ச்சல், இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து இருந்துக்கோங்க. சரி, இது உலக ரீதியா. நட்ச ராசிபதி எப்படி இருக்கும்? பன்னெண்டு ராசிகள், நம்ம பன்னெண்டு ராசிகள் கணக்கு தானே பார்க்க போறோம். அந்த பன்னெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்ப பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களே, ராசிக்கு மூணாம் இடத்துல கேது பகவான் சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கே ராகு பகவான் வர்றார். தந்தையாரோட உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனம். அதே மாதிரி நீங்க தான தர்மம் பண்ணும் போதுல நல்லவங்களுக்கு தான் கொடுக்குறீங்களா அப்படிங்கிறத ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி பாத்துக்கோங்க. ஏன்னா நீங்க இந்த நேரத்துல தான தர்மம் பண்றீங்கிற பேர்ல ஏமாந்து போறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி உங்க மொபைலை நீங்க மாத்துற மாதிரி கண்டிஷன்ல இருந்தா மாத்திருங்க. மொபைல் சமயத்துல கீழே வந்து உடஞ்சு கூட போகலாம். மொபைல் சார்ந்த அமைப்புகள்ல நிறைய பாதிப்புகள் நிகழும். அதே மாதிரி இந்த பத்திரம் சார்ந்த அமைப்புகளால் உங்களுக்கு ஒரு ஆதாயம் உண்டு. பத்திர பதிவாளர்களாக இருந்தால், இல்ல பத்திரம் எழுத்தாளர்களாக இருந்தால், இல்ல பத்திரம் சார்ந்த அமைப்புகள்ல இருக்கிறவங்களா இருந்தா உங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயம் உண்டு. ஏன்னா உங்களுக்கு வந்து நீங்க எப்பவுமே பத்திர எழுத்தாளர், பத்திர பதிவாளர் எல்லாருமே அந்த பத்திரம் எழுதுறவங்களை சார்ந்து, அதாவது வர்றவங்களை கிளைண்ட்ஸை சார்ந்துதான் இருப்போம். அந்த கிளைண்ட்ஸை சார்ந்து இருக்கும்போது என்ன ஆகும், நமக்கு முழுக்க முழுக்க அவங்கள சார்ந்து இருக்கிறதுனால அந்த மாதிரி தன்மைக்கு வேலை நடக்கும். அதே மாதிரி மொபைல் மெக்கானிக், ஏசி மெக்கானிக், இந்த நம்ம அன்றாட fridge mechanic, washing machine mechanic, அதாவது நம்ம அன்றாட பயன்படுத்தக்கூடிய பொருட்களின் மெக்கானிக்கா இருப்பீங்கல்ல, அந்த பொருளை விற்கிறவர் இல்ல, அந்த பொருளை மெக்கானிக்கா இருப்பீங்கல்ல, அவங்களுக்கு நல்ல சேல்ஸ் ஆகும். அந்த மாதிரி சி, அவங்க சேல்ஸ் ஆகுற அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சோ அவங்கள இந்த நேரத்துல ஒரு அற்புதமான நல்ல முறையில ஏற்றம் தரக்கூடிய நேரம் தான் இது, நல்லா இருக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல வர ராகுவோட என்னன்னா திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடும். அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்பு, தந்தையின் அனைத்து வேலைகளையும் நீங்களே எடுத்து பார்க்கிற அமைப்பு இதெல்லாம் வரும். சோ இதெல்லாம் நீங்க கவனமா ஸ்டெப் எடுத்து பாருங்க. என்னன்னு சொல்ல போனா ராகு ராகு கேது பெயர்ச்சியால் கேதுவால் உங்களோட தொழில் சார்ந்த அமைப்பும், ராகுவால் உங்களுக்கு வந்து திருமணம் சார்ந்த அமைப்பும் கிடைக்கும். ராகு தான் உங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்க போறார். ஜனனகால ஜாதகத்துல ராகு புத்தி ராகு தசை நடக்கிறவளா இருந்தா உண்மையிலே உங்களுக்கு திருமணம் சார்ந்த யோகம் நிச்சயம் உண்டு. மிருகசீரி அதாவது மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களா இருந்தா அந்த ராகு தசை நடக்க வாய்ப்பு இருக்கு. சோ அவங்களுக்கு இப்ப மூணு பதி இருபத்தி ஒரு வயசு பெண்களாக இருந்தால் பெண்களாக இருந்தால் தான், அதுவும் இருபத்தோரு வயசுக்குள்ள பெண்களுக்கு தான் அதிகமா மேரேஜ் பண்ணுவாங்க இல்லையா, ஆண்கள் மேரேஜ் பண்றதுக்கு வாய்ப்பு குறைவு. இது ஏன் திருமணம் சார்ந்த அமைப்புனா ஒன் ஒன்பதாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்தை பாக்குது. ஒன்பதாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்தை ராகு பகவான் பாக்குறனால உங்களுக்கு இந்த நேரத்துல திருமணம் சார்ந்த அமைப்பு நிச்சயம் கைகூடும் ராகுவின் அமைப்பால். இது இல்லாம தொழில் சார்ந்த அமைப்பு நான் சொல்லிட்டேன் நல்ல முறையில இருக்கு. தாயாரோட உடல்நிலை கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். ஏன்னா மூணாம் இடம்ங்கிறது நாலாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடங்கிறனால தாயாருடைய உடல்நிலை கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். ஒரு கொஞ்ச நாளைக்கு தான், எந்நேரமும் இருக்காது, ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு தான். அதே மாதிரி தந்தையாருடைய உடல்நிலை ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சரிக்கிறது தப்பு. அது கொஞ்ச நாளைக்கு தந்தையாரோட உடல்நிலை, தாய் தந்தையின் உடல்நிலைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு சின்னதா ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் உடனே என்ன ஆச்சு அப்படிங்கிறத பாருங்க. அதே மாதிரி தொழில்துறை அற்புதமா முன்னேறும். புதிது புதிதான நண்பர்களால் எல்லாமே ஏற்றம் கிடைக்கும். வெளிநாட்டுல வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்துல வேலைக்கு போகலாம். வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல வேலை கிடைக்கும். தொழில் சார்ந்த அமைப்புல முன்னேற்றம், நண்பர்களால் முன்னேற்றம், வேலை சார்ந்த அமைப்புகள்ல முன்னேற்றம். அதே மாதிரி புதுசு புதுசா வாய்ப்புகள் கிடைக்கிறது. சோ எல்லா விதத்துலயும் ஏற்றமும் அனுகூலம். மீனராசி மிதுன ராசியை பொறுத்தவரையும் ஃபர்ஸ்ட் ராகு கேது பயிற்சி யாருக்குங்க பெஸ்டா இருக்கும்? மிதுன ராசிக்கு பெஸ்டா இருக்குங்க. அது உள்ள நட்சத்திர ரீதியா பார்க்கணும். உள்ள நட்சத்திர ரீதியா பார்த்து தான் யார் யாருக்கு எப்படிங்கிறத சொல்லணும். சோ ஆவரேஜா மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா பெஸ்டா இருக்கும்னே சொல்லலாம். சரியா? அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்பு இந்த நேரத்துல கைகூடும். காதல் திருமணம் கைகூடும். சோ எல்லா அமைப்புமே நல்லா இருக்கு. தொழில் சார்ந்த அமைப்பு, ஒரு மனுஷனுக்கு என்ன தேவை? தொழில் அது நல்லா இருக்கான்னு கேட்கணும், நல்லா இருக்கும். திருமணம் சார்ந்த அமைப்பு இருக்கா? நல்லா இருக்கு. குழந்தைகள் சார்ந்த அமைப்பு இருக்கா? நல்லா இருக்கு. தாயாரோட உடல்நிலை, தந்தையாரோட உடல்நிலை கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். ஏற்கனவே கடன் வாங்கியிருந்தா நான் கடனை அனுப்பேனான்னு கேட்பீங்க. சோ அதுக்கு இந்த நேரத்துல வேலை இல்லை. ராகு கேது பயிற்சியால் உங்களோட தொழில் வளருமே ஒழிய கடனை தீர்ப்பீங்களான்னு கேட்டா வாய்ப்பை குறைவு. என்ன நல்லா வரும்னா, சோ அதோட அர்த்தம் என்ன நல்லா வரும்னா, பத்து ரூபாய்க்கு விற்க வேண்டிய இடத்துல பன்னெண்டு ரூபாய்க்கு நீங்க விற்பீங்க. அந்த பன்னெண்டு ரூபாய் வேற ஏதோ இடத்துல செலவு பண்ணிடுவீங்க. பத்து பொருள் விற்கிற இடத்துல பன்னெண்டு பொருள் விற்கிறனால நமக்கு வருமானம் அதிகம், அதுல மாற்றம் இல்லை. ஆனா அந்த வருமானத்துக்குரிய செலவும் வீட்டுல நடக்கும், அது இயல்பு. நீங்க இந்த நேரத்துல உங்களுக்குமே மன ரீதியான குழப்பங்கள் ஏற்படுறதுனால, அதாவது இது வந்து ஐந்தாம் இடத்தை கேது பார்க்கறனால குழப்பங்கள் ஏற்படுறதுனால நீங்க வந்து மருத்துவ செலவு ஏற்படணும். ஹீட்னால பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம் வரலாம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம் வர்றதுனால நீங்க மருத்துவ செலவு பண்றீங்க அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு கூட கொண்டு வரலாம். அதே மாதிரி விநாயகர் கோயில் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களா இருந்தா, ஏன்னா எல்லாருக்கும் அந்தந்த வயசுல இருக்கும். இப்ப ஒரு சிலர் விநாயகர் கோயிலே எடுத்து கட்டி கட்டிட்டு இருக்க தன்மைகளெல்லாம் வருவீங்க. அந்த அமைப்புல இருக்கும் போதெல்லாம் உங்க கை காசு நிறைய போடுற மாதிரி இருக்கும், உங்க உழைப்பை நிறைய போடுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்லபடியா பாத்துக்கோங்க, சரியா? அதே மாதிரி வீண் விதண்டாவாதங்களில் யாருக்கும் பேச வேண்டாம். விதண்டாவாதங்கள்னா அவர் எனக்கு தெரியும், அவர் எனக்கு நம்பிக்கையானவர், ஸோ அவருக்காண்டி நான் பேச போறேன் அப்படின்னா நீங்க பேசவே போக வேண்டாம். அதே மாதிரி யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம். ராசிக்கு மூணாம் இடத்துல கேது பகவான் ஜாமீன் போடுவதால் மிகப்பெரிய வில்லங்கத்துல மாற்றுவாங்க. ஸோ யாருக்கும் தயவு செஞ்சு ஜாமீன் போடாதீங்க. அதே மாதிரி இளைய சகோதரிகளுக்கு அவங்களுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு நீங்க என்ன செய்யணுமோ அதை ஒதுக்கிக்கங்க. நீங்க வந்து இளைய சகோதர சகோதரிக்கு நான் எல்லாம் பண்ணுவேன், என் தம்பிக்கு நான் தான் பண்ணுவேன், என் தங்கச்சிக்கு நான் தான் பண்ணுவேன்னு சொன்னீங்கன்னா அவசரப்படுறீங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா மூணாம் இடத்துல கேது அவங்களுக்கு வந்து யா ஒண்ணு அவங்க ஏமாறணும், இல்ல அவங்களால நீங்க ஏமாறணும். ஒண்ணு அவங்க ஏமாறணும், இல்ல அவங்களால நீங்க ஏமாறணும். அந்த மாதிரி அமைப்பு இருக்கு. சோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க, சரியா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை திருமண அமைப்பு பயங்கரமா இருக்கு, அற்புதமான அமைப்பு. சோ இளம் வயதினர்களாக இருபத்தஞ்சு வயசை தாண்ட ஆண்களா ஜனனகால ஜாதகத்தை ஒரு ஆய்வுக்கு எடுத்துட்டு திருமண அமைப்பு இருக்கா ஜனனகால ஜாதகத்துல அப்படிங்கிறத பார்த்து திருமணத்தை பண்றது உசிதமான வேலை, நல்ல வேலைங்கிறேன், வேலை இல்லை நல்ல வேலை. இல்ல நான் வந்து அதை பண்ண மாட்டேன், இதை பண்ண மாட்டேன், இப்படி செய்றேன் அப்படி செய்றேன்னு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாம் உங்களை சார்ந்ததுதான். திருமணம், குழந்தை சார்ந்த அமைப்பு, குடும்ப ரீதியான வழக்கு, எல்லாரும் அந்யோன்யமா பழகுறது, புதுசு புதுசா குடும்பத்துல நண்பர்கள் வர்றது, புது மனிதர்கள் உங்க வீட்டுல வந்து பேசுறது எல்லாமே சந்தோஷமா இருக்கும். அற்புதமான காலகட்டம் இது உங்களுக்கு. இது மிதுன ராசியிலையும் மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு அதை பயன்படுத்திக்க தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க தான் இதாயிருவீங்களே ஒழிய வேற யாரும் ஏமாற மாட்டாங்க. சோ ஜனனகால ஜாதகத்துல திருமண அமைப்பு இருந்தா அதை பயன்படுத்திக்கோங்க. திருமண அமைப்பு இல்ல, தொழில் சார்ந்த அமைப்பு எனக்கு இருக்கே அப்படின்னா தொழில்ல கூட்டாளிகள் புதுசு புதுசா நண்பர்கள் வருவாங்க, அவங்களாலாம் நீங்க கட்ட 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 கட்டன்னு வருவீங்க. தொழில் கூட்டாளிகளால் அற்புதமான முன்னேற்றம், நீங்க நினைச்சு பார்க்க முடியாத முன்னேற்றத்தை கொடுப்பீங்க. சோ எனக்கு திருமண அமைப்பு இல்ல, தொழில் அமைப்பு இருக்குன்னா தொழில இல்ல, எனக்கு வேலை பார்க்குற அமைப்பு இருக்கு, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போங்கங்க, காசு கொட்டுங்க வீட்டுல. நீங்க அதாவது வீட்டுல அங்க இருந்துகிட்டு நீங்க எல்லாத்தையும் இங்க அனுப்புவீங்க, இங்க வந்து வீடு கட்டு, இடம் வாங்க, அப்படி பண்ணு இப்படி பண்ணு, எல்லாத்தையும் பண்ணிடுவீங்க, எல்லாமே பண்ண முடியும் உங்களால. சோ மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் மிதுன ராசிகளுக்கு இந்த நேரம் ஒரு அற்புதமான அமைப்பு, அதை பயன்படுத்திக்கிறது உங்களோட கடமை அப்படிங்கிறத சொல்றேன். சரியா? அடுத்தது திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். உங்க நட்சத்திராதிபதி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சஞ்சரிக்கிறார் அப்படிங்கும் போது என்ன ஆகும்? தேவையில்லாத அலைச்சல்கள். ஆனா அந்த அலைச்சல்களால வருமானம் உண்டு, அதுல ஒரு குறையும் இருக்காது. அலையிறனால நிச்சயம் வருமானம் உண்டு, பேர் உண்டு. ஆனா அலைச்சல் முக்கியம். அலை அதாவது ஹார்ட் ஒர்க்கு தான் நமக்கு எல்லாமே கொடுக்கும்பாங்கல்ல, இல்லாட்டி மருத்துவ செலவா நடந்தும். ஹார்ட் ஒர்க் பண்ணாம இருந்தீங்கன்னா, அலையாம நான் உட்கார்ந்த இடத்துல இருந்தே எல்லாம் எனக்கு கிடைக்குதுன்னா அது மருத்துவ செலவா போயிடும். சோ அந்த மாதிரி அமைப்புல, அதே மாதிரி பூமி சார்ந்த அமைப்பு, வாகனம் சார்ந்த அமைப்பு, தொழில் சார்ந்த அமைப்பு, தான தர்மம் சார்ந்த அமைப்பு எல்லாமே இருக்கும். பட் ஆனா ஏதோ ஒரு நீங்க அதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஹார்ட் ஒர்க் பண்ணலன்னா அது மருத்துவ செலவா போகும். சரியா? அது எந்த மாதிரியான மருத்துவ செலவா போகுங்கிறது எனக்கு தெரியாது. அது வந்து ஜனனகால ஜாதகத்துல ஆறாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் யார் யாரெல்லாம் தொடர்பு இருக்காங்களோ அதுக்கேத்தாப்புலதான் இந்த நேரத்துல மருத்துவ செலவு நடக்குமே வெளியே வேற எதுவுமே நடக்காது. ஆனா மொத்தத்துல திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரைக்கும் கடின உழைப்பாளிகளாக மாறினால், ஏன்னா ராகு நிக்கிறது சனியோட வீட்டுல, கடின உழைப்பாளிகளாக மாறினா நிச்சயம் முன்னேற்றம் உண்டு. கடின உழைப்பாளிகளாக மாற தவறினால் நிச்சயம் ஏமாற்றமும் உண்டு. சோ நீங்க எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்களோ, எந்த அளவுக்கு ஓடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். சரியா? அடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் தொழில தொழில்ல தனிச்சு நீங்க மட்டுமே தனிச்சு செயல்படுற மாதிரி உள்ள சூழ்நிலை நடக்கும். அதே மாதிரி போட்டி பொறாமைகள், உங்களை முடக்கணும் அப்படின்னா நிறைய ஏற்பாடுகள் நடக்கும். என்ன எனக்கு மட்டும் நல்லவே சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்குங்க. அதாவது மிருகசீரிச நட்ச மிதுன ராசியில மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லா இருக்கு, திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கஷ்டப்பட்டா நல்லா இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தனிச்சு நானே சுயம்பு அப்படிங்கிற சொல்ற அளவுக்கு ஒரு கெத்தான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதை வந்து பேசும் போதுல கெத்தா சொல்லிடலாம், ஆனா வாழ்க்கையை அனுபவிக்கும் போதுல மனசுல உள்ள வேதனைகளை நீங்க யார்கிட்ட சொல்லுவீங்க? சோ அதையும் நம்ம சொல்லிடணும்ல. போட்டி பொறாமைகள், வஞ்சங்கள், திடீர் அலைச்சல்கள், ஆஹ் வழக்கு சார்ந்த அமைப்புகள், இந்த கெட்டதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது அத்தனையும் உங்க வாழ்க்கையில நடக்கும்.
எல்லாத்தையுமே இழந்துட்டேன், ஆனா எல்லாத்தையும் இழந்து திரும்ப முன்னாடி வருவீங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி முடியும் போது எல்லாத்தையும் தாண்டி முன்னாடியே வந்து உட்காந்துருவீங்க. எல்லாத்தையும் இழந்து எல்லாத்தையும் அடைவீங்க. சோ எல்லாமே சக்சஸ் ஆகும். சோ ஆனா ப்ராப்ளம் இருக்கு. ஏன் எனக்கு ப்ராப்ளம் மட்டும்தான் சொல்லி நல்லதே சொல்ல மாட்டேங்கன்னா இருக்கிறத நம்ம சொல்ல முடியும். நான் உங்களுக்காண்டி நான் சொல்லிட்டு அப்புறம் நான் போன் அடிப்பீங்க, ஏன் நல்லா இருக்குன்னு சொன்னா எனக்கு இப்ப பாதிப்பா இருக்கே அப்படின்னு சொல்லி கூடாதுல்ல. அதுக்காண்டி தான் இவ்வளவு தூரம் சொல்றேன், சரியா? மற்றபடி எல்லாமே சாதகமான தன்மை தான், நெகட்டிவ் வேலை இல்லை, சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.